பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண். இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஸ்னஸ் சேலஞ்ச், சவால்கள். அது மட்டும் இல்லை, அதை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். என்ன சவால், நாங்கள் பார்க்காத சவாலாக புரியுது. இருந்தாலும் சவால்கள் அப்படிங்கிறப்போ நம்ம எதெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சவால்களோட முதல் ஒரு விஷயம், ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே விற்பனை நடக்குது, ஆனால் திரும்ப வர மாட்டேங்கிறாரு. அதே சூப்பர் மார்க்கெட் இருக்குது, எம்ப்ளாயி அடிக்கடி வேலைக்கு வராமல் போயிடுறாங்க, இல்லை சேர்ந்த மூணு மாதத்துலேயே வேலை அவங்களுக்கு பிடிக்கலன்னு போயிடுறாங்க. ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே வந்து அவங்களோட தேவை இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்படி வந்து ஒரு மூணு விதமான சவால்னு வச்சுக்கோங்க. முதல்ல வந்தவர் திரும்ப வர மாட்டேங்கிறாரு, எம்ப்ளாயி யாரும் உள்ளே இருக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமான பாயிண்ட்டு, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. முதல்ல நம்ம யோசிக்கணும், அவங்க சொல்கிறது எல்லாமே சரிதானா? வர்ற இடத்துல அவங்க கேட்கறது பார்வையில் எங்கே வச்சுருக்கோம்? ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஒருத்தர் வந்து இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கணும்னு நினைக்கிறாரு, அந்த மாதத்தோட கிராசரி வாங்கணும்னு நினைக்கிறாரு. அவர் தேடுற மாதிரி நம்ம வச்சுருக்கோமா? ஒன்று, அவரோட தேவைகளை வந்து நம்ம பூர்த்தி பண்ணுறோமா? நம்மளோட சூப்பர் மார்க்கெட்டில் இருக்க எல்லா பொருளுமே அவரோட தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கா? மூணாவது, அந்த ஏரியாவில் என்ன தேவை இருக்கும்? சூப்பர் மார்க்கெட்னா நமக்கு ஒரு தாட் இருக்கும், இதெல்லாம் வாங்கி வைப்போம், வச்சா என்ன கண்டிப்பாக சேல்ஸ் நடக்க தானே போகுது, இதை வாங்குற இதை வாங்க மாட்டாரா அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லை, அந்த ஏரியாவுக்குன்னு விற்கக்கூடிய கஸ்டமர் பையிங் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், சரியாக நோட் பண்ணணும். இது முதல் பிரச்சனையோட தீர்வா. இப்போ சரியாக நோட் பண்ணதுக்கப்புறம் எதை வைக்கணும் எதை வைக்கக்கூடாது, அந்த கஸ்டமர் வந்தோடனே நம்மளோட எம்ப்ளாயே அவர் பக்கத்தில் போய், சார் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, போன மாதம் நீங்கள் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கிட்டு போனீங்களே, நல்லா தரமாக தான் இருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறப்போ அவர் கூட நம்ம ஒரு கனெக்ட் ஆயிடுறோம். இது முதலுக்கான ஒரு தீர்வு. ரெண்டாவது, நம்மளோட மேனேஜ்மெண்ட்டெல்லாம் சூப்பராக இருக்கும், ஆனால் எம்ப்ளாயி நிற்கவே மாட்டாங்க. என்ன காரணம்? மேனேஜர்னு வச்சுக்கோங்களேன், மேனேஜருக்கும் எம்ப்ளாய்க்கும் நிறைய டைம் வாக்குவாதம் நடக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், மோட்டிவேஷ்னல் நம்ம உள்ளே வந்து மேனேஜரோட தாட் என்ன, இவங்களோட தாட் என்ன, இவங்க ரெண்டு பேருக்கு ஏன் சிங்காக மாட்டேங்குது, ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு நல்ல ஒரு ட்ரைனிங், ஒரு மோட்டிவேஷ்னல் இருக்கக்கூடிய ஒரு ட்ரைனரை கூட்டிகிட்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம், ட்ரெயின் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்மளே என்ன பண்ணிடலாம்னா அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கலாம். கஸ்டமர்னால் ஏன்னா நம்மளே ஒரு பெரிய ட்ரெயினர் தானே, கஸ்டமரோட தேவை என்னன்னு தெரிஞ்சு தானே அந்த பிஸ்னஸ் நடத்துகிறோம்.
அப்போது நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த இந்த மாதிரி பண்ணுங்கள், இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கத்தொகைகள்லாம் கொடுக்குறப்போ முதல்ல என்னாகும், அஞ்சு பேர் போகிறதுக்கு பதிலாக ஒருத்தர் போவார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து கடைசியில் நம்மளோட கம்பெனியோட பலம் என்னன்னு தெரிஞ்சு அப்படியே நின்றுவாங்க. மூணாவது கம்ப்ளைண்ட், முதல் சொன்னதும் மூணாவது ரிலவெண்ட்டு தான். கஸ்டமர் என்ன சொல்ல வராரு, என்ன எதனால கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்ல வராரு, உண்மையிலே கம்ப்ளைண்ட்டு தானா, அவர் பக்கத்தில் வச்சு நம்ம எம்ப்ளாயை ட்ரீட் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குது. அவர் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நம்ம எசாம் பேசாமல் திட்டிகிட்டு இருக்கக்கூடாது. எம்ப்ளாயி உண்மையிலே என்ன பிரச்சனை, இதை கவனிங்க, பொறுமையாக பாருங்கள், அவங்க தேவையை பூர்த்தி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறப்போ நம்மளோட ஆட்டிடியூடும் சேர்ந்து வரும். ஸோ இந்த மூணு தீர்வு அப்படிங்கிறது அந்த சூப்பர் மார்க்கெட்டை அடுத்த எட்டு மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு வேறு லெவலில் போகும். ஒரு தீர்வு உடனே நடக்குமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. ஒவ்வொரு தீர்வும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அதனால தான் வெற்றி அவ்வளோ ஈஸியாக யாராலையும் தட்டிட்டு போக முடியாது. சில பேர் தான் அந்த பேட்டர்னை பார்ப்பாங்க. ஸோ நீங்களுமே உங்கள் வெற்றியை ரொம்ப பெருசாக பண்ணணுமா, கண்டிப்பாக இந்த மாதிரி முயற்சி எடுங்க. சமீபத்தில் ஒரு அருமையான ஒரு தரவுகளில் படித்தது, செய்தித்தாள்களில் வந்தது அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைங்கிறது நம்மளோட கடைக்கு முன்னாடி போட்டிருக்க பெரிய கேட்டு மாதிரி வச்சுக்கோங்களேன். அதுக்கான தீர்வு அப்படிங்கிறது அதோட பூட்டு. சரியாக சொல்லணும்னா அந்த சாவி சாவி வந்து ரொம்ப சின்னது. எப்போதுமே ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஒரு சின்ன தீர்வு தான் இருக்கும். ரொம்ப ஸ்மார்ட்டாக நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடுவீங்க. உங்களுக்கு காலு கீழே தான் உங்கள் தீர்வே இருக்கும், மறந்துடாதீங்க. எப்போதுமே வைரம் எங்கேயோ இருக்காது, உங்கள் காலுக்கு கீழே தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சிறப்பான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண்.